ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சீம்பாலே இல்லாமல் நம்ம சீம்பால் காய்ச்சுறோம். அது வந்து பாக்கெட் பால் வாங்கியிருக்கோம். கால் லிட்ரு பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். பால் பவுட்ரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த டம்ளர் அளவே இன்னொரு டம்ளர் வந்து பால் பவுட்ரும் எடுத்திருக்கோம். தயிர் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன் சீம்பால் காய்ச்சறதுக்கு. அப்புறம் மில்க் மெய்டு வந்து ஒரு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து நமக்கு இனிப்பு கம்மியாக இருந்தால் சர்க்கரை நம்ம போட்டுக்கலாம். இப்போ எப்படி சீம்பால் காய்ச்சதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன், கால் லிட்ரு பால். இதே அளவு தான் வந்து இப்போ பால் பவுடரும் எடுத்திருக்கோம். இப்போ இதை ஊற்றி இப்போ பால் பவுடரும் இதிலே ஊற்றிடலாம். பால் பவுடர் இதில் கொட்டி நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், கொஞ்சம் கூட கட்டி விடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி இதெல்லாம் அதிலே போட்டுக்கலாம். இப்போ வந்து பால் பவுட்ரு பால் இதெல்லாம் கலந்தாச்சு. இதில் வந்து சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கிறேன் பத்தாத்துக்கு. அப்புறம் மில்க் மெய்டு வந்து நம்ம சேர்த்திக்கலாம் அதுலேயே. பாருங்க, மில்க் மெய்டும் ரெண்டு ஸ்பூன் அதிலே போட்டுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் இதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தயிர் இதிலே கொட்டிடுறேன். இதெல்லாம் வந்து சீம்பால் அடிக்கடி கிடைக்கிறது கஷ்டம். அதனால் பால் பவுட்ரு இதை வச்சு நம்ம சீம்பால் மாதிரியே தயார் பண்ணிக்கலாம். இப்போ அதிகம் இதை மாதிரி தான் நிறையா விற்கிறாங்க கடைங்கள்லாம். கடைங்களோட வீட்டில் நம்ம பாருங்கள், இப்போ வந்து நம்ம பா இது சீம்பால் வந்து நல்லா வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இதுன்னு பார்க்கலாம். இதை எடுத்து நம்ம வந்து த தட்டில் போட்டு கொட்டி பார்க்கலாம் எப்படி இதுன்னு. பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் கொட்டி நம்ம எடுத்து ச சாப்பிட்லாம். இந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். சீம்பாலுக்கு பதிலாக நம்ம நம்மளே இதை ரெடி ரெடி பண்ணிடலாம். இப்போ எடுத்து கொட்டிடலாம். பாருங்கள், சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பீஸ் போடுறேன். நல்லா வந்திருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இது நம்ம சாப்பிடலாம். இது நல்லா வந்துடுது பாருங்கள். பாருங்கள், சீம்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.